வணக்கம் நண்பர்களே. 10ஆம் வகுப்பு இயல் 3இல் இருக்கக்கூடிய விருந்து போற்றுதும் என்ற உரைநடையில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸ், அதாவது இன்டீரியர் கொஸ்டின்ஸுக்கும் அதற்கான ஆன்சர்ஸும் என்னன்னு பார்ப்போம். வாங்க போகலாம். பின்வருவனவற்றுள் முறையான தொடர் எது? பின்வருவனவற்றுள் முறையான தொடர் எது? தமிழர் பண்பாட்டில் தனித்த வாழை இலைக்கு இடம் உண்டு. தமிழர் பண்பாட்டில் தனித்த வாழை இலைக்கு இல்லை, தனித்த வாழைன்னு ஒன்று இல்லை. இப்போ இது தப்பு, இது தப்பு. தமிழர் வாழை இலைக்கு பண்பாட்டில் தனித்த இடம் உண்டு. தமிழர் வாழை இலைன்னு ஒன்று இல்லை. தமிழருக்குன்னு ஒரு வாழை இலை இருக்கா? இல்லை, தமிழருக்குன்னு ஒரு வாழை இலை இல்லை. அப்ப இதுவும் தவறு. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு, இது சரி. தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு, இது சரி. தமிழர் வாழை பண்பாட்டில் தனித்த இலைக்கு இல்லை, வாழை பண்பாடுன்னு ஒன்று இல்லை. அப்ப இதுவும் தப்பு. அப்ப இது மூணும் தப்பு, ஈ தான் ஆன்சர். இது மூணும் தப்பு, ஈ தான் ஆன்சர். விருந்தினரை பேணுவதற்கும் பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டு சீரியாலை பணயம் வைத்து விருந்தினருக்கு விருந்தளித்தான் என்கிறது புறநானூறு. அதாவது ஒரு விருந்தினர் வந்துட்டாரு, அவருக்கு உணவு கொடுப்பதற்கு வீட்டில் எந்த தானியமும் இல்லை. அதனால் என்ன பண்றான்னா தன்னுடைய கருங்கோட்டு சீரியாலை கொண்டு போய் பணையம் வைக்கிறான். பணையம்னா என்ன? அடகு வைக்கிறான். அடகு வச்சு விருந்தளிச்சிருக்கிறான். அப்படி சூறக்கூடிய நூல் எதுனா புறநானூறு. இச்செய்தி உணர்த்தும் விருந்து போற்றிய நிலை என்ன? இந்த செய்தி வந்து அந்த விருந்தை பத்தி என்ன சொல்லுது, அதோடைய நிலை என்னன்னு கேட்கிறாங்க. நிலைத்திற்கேற்ற விருந்து, நிலைத்திற்கேற்ற விருந்து இல்லை, நிலைப்பான விருந்து இல்லை, அது தவறு. இன்மையிலும் விருந்து, இன்மைன்னா என்ன? துன்பம், அதாவது இல்லாத நிலை இன்மை. அப்ப இன்மையிலும் விருந்து, அவன் வீட்டுல இல்லை, அப்ப இது சரி. அல்லிலும் விருந்து, அல்லிலும் விருந்து, அல்லுன்றது இரவு, அப்ப இது இல்லை, இரவு நேரத்துல இல்லை, இங்க இரவை பத்தி எதுவுமே கொடுக்கல. உற்றாரின் இரவு, உற்றார் உறவினரை பத்தி இங்க பேசவே இல்லை. அப்ப ஆன்சர் எதுனா ஆவண்ணா. ஆன்சர் எது? ஆவண்ணா. வரிசைப்படுத்தி சரியான சொற்றொடரை, அதாவது சரியான விடையை தேர்ந்தெடு. வரிசைப்படுத்தி சரியான விடையை தேர்ந்தெடு. விருந்தே புதுமை, விருந்தை வந்து புதுமை என்று கூறியவர் தொல்காப்பியர். இல்லறவியல், இல்லறவியல் ஒரு அதிகாரம் இயற்றியவர் யாரு? திருவள்ளுவர். இல்லறவியல்ல விருந்தோம்பல் என்ற அதிகாரத்தை இயற்றியவர். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், கலிங்கத்து பரணி ஜெயங்கொண்டார். அப்ப நம்மளுக்கு நல்லாவே தெரியுது, 3 4 3 4 2 1, 3 4 2 1, இதுதான் ஆன்சர். மினசோட்டா தமிழ்ச்சங்கம் அமைந்துள்ள இடம் எது? மினசோட்டா என்ற பெயரில் தமிழ்ச்சங்கம் அமைக்கப்பட்டுள்ள இடம் அமெரிக்கா. மினசோட்டா என்ற தமிழ்ச்சங்கம் அமைந்துள்ள இடம் எது? அமெரிக்கா. தொல்காப்பியர் விருந்து என்பதனை என்னவென்று கூறுகிறார்? தொல்காப்பியர் விருந்தை புதுமை என்று கூறுகிறார். தொல்காப்பியர் விருந்தை என்ன சொல்றாரு? புதுமை என்று கூறுகிறார்.
சரியான கருத்தினை கண்டறிக. சரியான கருத்தினை கண்டறிக. திருவள்ளுவர் இல்லறவியலில் விருந்தோம்பலை வலியுறுத்த ஒரு அதிகாரத்தையே அமைத்திருக்கிறார். சரி, இல்லறவியல்ல ஒரு அதிகாரத்தையே அமைச்சிருக்கிறாரு. சரி. முகம் வேறுபடாமல் முகமலர்ச்சியோடு விருந்தினரை வரவேற்க வேண்டும் என்பதனை மோப்பக்குலையும் அனிச்சம் என்ற குறளில் எடுத்து குறைக்கிறார் வள்ளுவர். ஆமா, சரி. இந்த அனிச்சப்பூ என்ன செய்யுமா, மோந்து பார்த்தாலே என்ன பண்றோமா, அது வாடி போயிருமா. அப்ப நம்ம விருந்தினருடைய விருந்து கொடுக்கும் பொழுது என்ன பண்ணக்கூடாது, நம்ம முகத்தை முகம் மலர்ச்சியோடு வைத்து விருந்தளிக்க வேண்டும் என்று கூறுவது எதுனா திருவள்ளுவர் இயற்றிய திருக்குறள். விருந்தினரை போற்றுதல் இல்லற கடமையாக இருந்தது. ஆமா, இல்லறத்துடைய கடமையாக இருந்தது, அதாவது பெண்களுடைய கடமையாக இருந்ததாக கூறப்படுவது எது? திருக்குறள். அப்ப மூன்றும் சரி, மூன்றும் சரி. தொல்லோர் சிறப்பின் விருந்தெதிர்கோடலும் இழந்த எண்ணெய். தொல்லோர் சிறப்பு, அதாவது விருந்துன்றதை வந்து பழமையான அது அந்த காலத்திலிருந்து இந்த காலத்து வரை தமிழர்கிட்ட இருக்கக்கூடிய சிறப்பு என்று கூறக்கூடிய நூல் எது? இதை வந்து இது யாருடைய கூற்றாக அமைகிறது? அந்த நூல் என்னன்றதும் நம்ம சொல்லணும். இது யாருடைய கூற்றாகவும் இருக்குன்னா சிலப்பதிகாரம் தான் இந்த இதை சொல்றது. சிறப்பு சிலப்பதிகாரம். இது யாருடைய கூற்றாக இருக்குன்னா கண்ணகியோட கூற்றாக இருக்கு. யாருடைய கூற்றாக இருக்கு? கண்ணகியோட கூற்றாக இருக்கு. பொருந்து செல்வமும் கல்வியும் பூத்தலால் வருந்தி வந்தவர்க்கு ஈதலும் வைகலும் விருந்து அன்றி விளைவன யாவையே. உங்ககிட்ட செல்வம் கல்விலாம் நிறைய இருக்கு, ஆனா வருந்தி வந்தவர்களுக்கு ஈதலும் வைகலும் வந்து அங்க வர்றாங்கல்ல, அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும், நம்ம வீட்டுக்கு வந்த விருந்தினருக்கு என்ன பண்ணணும், ஈகை செய்யணும். அதுதான் விருந்தன்றி விளைவன யாவை. அதை தவிர வேற ஒன்ன செஞ்சிட போறீங்க அந்த செல்வத்தையும் கல்வியும் வச்சு என்று கூறக்கூடிய நூல் எதுனா கம்பராமாயணம் என்று கூறக்கூடிய நூல் எது? கம்பராமாயணம். அடுத்து சரியான கருத்தினை கண்டறிக. சரியான கருத்தினை கண்டறிக. தான் மட்டுமே உண்பது தமிழரின் விருந்தோம்பல் பண்பின் அடிப்படை. தப்பு. தமிழருடைய பண்பாட்டு அடிப்படை எப்படி தான் மட்டும் விரும்புவதா இருக்கும்? தவறு. விருந்தோம்பல் என்பது பெண்களின் சிறப்பு பண்புகள் ஒன்றாக கருதப்படுகிறது. சரி, பெண்களுடைய சிறந்த பண்புகளில் ஒன்று. நடு இரவில் விருந்தினர் வந்தாலும் மகிழ்ந்து வரவேற்று உணவிடும் நல்லியல்பு குடும்ப தலைவிக்கு உண்டு. நடு இரவுல விருந்தினர் வந்துட்டாலும் மகிழ்ச்சியோடு வரவேற்கணும். வரவேற்று உணவிடக்கூடிய நல்லியல்பு குடும்ப தலைவிக்கு உண்டு. ஆமா, இதை வந்து நம்மளுக்கு நடு இரவுல வந்து நம்மளுக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லி நற்றிணை கூறுகிறது. அள்ளில் வரினும் என்று சொல்லக்கூடிய நூல் எது? நற்றிணை. அப்ப ஆன்சர் 2 3.
அல்லிலாயினும் விருந்துவரின் உவக்கும் என்று நள்ளிரவிலும் உணவிடும் குடும்பத் தலைவின் விருந்தோம்பலை கூறுவது. நீங்க ராத்திரி நேரத்துல வீட்டுக்கு போயிட்டாலும் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க, மகிழ்ச்சியோடு, உவக்கம்னா என்ன, மகிழ்வு, மகிழ்ச்சியோடு விருந்து கொடுப்பாங்க அப்படின்னு கூறக்கூடிய நூல் எது? நற்றிணை. அப்படி கூறக்கூடிய நூல் எது? நற்றிணை. காலின் ஏழடி பின் சென்று என விருந்தினரை வழி அனுப்பும் தமிழரின் இயல்பை குறிப்பிடக்கூடிய நூல் எது? அதாவது வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க ஒரு விருந்தினர், அவருக்கு நீங்க சிறப்பான விருந்தெல்லாம் கொடுத்துட்டீங்க. அவங்க கிளம்பும் பொழுது அவங்க பின்னாடி 7 அடி பின்னாடி போயிட்டு அவங்கள சிரிச்சுக்கிட்டே வழி அனுப்பணுமா. அப்படி கூறக்கூடிய நூல் எதுனா பொருணர் ஆற்றுப்படை. அப்படி கூறக்கூடிய நூல் எது? பொருணர் ஆற்றுப்படை. அடுத்து 10, விருந்தினரும் வறியவரும் நெருங்கியுண்ண மென்மேலும் முகமலரும் மேலோர் போல. விருந்தினர் வந்தாலும் வறியவர் வந்தாலும் அவங்கள அருகருகே அமர வச்சு முகமலர்ச்சியோடு என்ன பண்ணணும், விருந்து கொடுக்கணும் அன்று கூறக்கூடிய நூல் எதுனா கலிங்கத்து பரணி. கூறக்கூடிய நூல் எது? நம்ம ஜெயங்கொண்டார் எழுதிய கலிங்கத்து பரணி. குரல் உணங்கு விதைத்தினை உரல்வாய் பெய்து சிறிது புறப்பட்டன்றோ இவள் என்று புறநானூறு காட்சிப்படுத்தும் கருத்தியாது. அதாவது வீட்டுக்கு விருந்தினர் வந்துட்டாங்க, அங்க உணவு கொடுப்பதற்கு தானியங்கள் எதுவும் இல்லை, ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, அது விதைக்க வேண்டிய, அதாவது விதை நெல்லாக இருக்கக்கூடிய விதை திணை. அடுத்த பருவம் வந்தோடனே விதைக்கணுன்றதுக்காக வச்சிருக்கிறாங்க. அதை எடுத்து என்ன பண்றா, உரல் வாயில போட்டு இடிச்சு அதுல சமைச்சு போட்டிருக்கிறான்னு சொல்லக்கூடிய நூல் எதுனா புறநானூறு. இப்ப இங்க காட்சிப்படுத்தும் கருத்து அது, தானியம் ஏதும் இல்லாத நிலையில் விதைக்காக வைத்திருந்த திணையை உரலில் இட்டு குத்தி எடுத்து விருந்தினருக்கு உணவளித்தாள் தலைவி. இதுதான் சரி. சரி, அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க ஆவண்ணாவில்? உணவுக்காக வைத்திருந்த தானியத்தை, உள்ள உணவுக்காக இல்ல விதைக்காக வைத்திருந்த தானியத்தை. இ குழந்தையின் பசியை போக்க இல்ல, குழந்தையை பசியை போக வைக்கல, எதுக்காக வச்சிருந்தாங்க? தானியம் எதுவும் இல்லாத விதைக்காக வச்சிருந்தாங்க. இவற்றில் எதுவும் இல்லையும் தப்பு. அப்ப ஆன்சர் ஆ. தலைவன் விருந்தளிக்க அடகும் பணயமும் வைத்த பொருள் யாது? வீட்டுக்கு விருந்தினர் வந்துட்டாங்க, வீட்டுல தானியம் ஏதும் இல்லை. உடனே என்ன பண்றான்னா தன்னிடம் இருந்த பொருளை என்ன பண்றான், பணைய அடகு வைக்கிறான். அந்த பொருள் யாதுன்னா, இதை கூறக்கூடிய நூல் எதுனா புறநானூறு. அது கூடனா தன்னுடைய பழமையான கருங்கோட்டு சீரியாலை என்ன பண்ணா, அடகு வச்சான். தன்னுடைய பழமையான கருங்கோட்டு சீரியாலை என்ன பண்ணா, அடகு வச்சான். தன்னுடைய பழமையான கருங்கோட்டு சீரியாலை என்ன பண்ணா, அடகு வச்சான். அன்று விதைத்து விட்டு வந்த நெல்லை, அன்று விதைத்து விட்டு வந்த நெல்லை அரித்து வந்து பின் சமைத்து சிவனடியாருக்கு விருந்து படைத்தவர் யார்?
இக்காட்சி இடம்பெறும் நூல் எது? அதாவது வீட்டுக்கு விருந்தினர் ஒரு சிவனடியார் வந்துட்டாரு, அவருக்கு விருந்தளிப்பதற்கு வீட்டில் எந்த பொருளுமே இல்லை. உடனே அன்னைக்கு தான் என்ன பண்ணிருக்கிறாங்க, இவங்க விதைச்சிருக்கிறாங்க. அந்த விதைச்ச நெல்லை போய் மறுபடியும் எடுத்துட்டு வந்து அதை சமைச்சு சிவனடியார் கொடுத்தாங்களாம். அந்த சிவனடியார் யாருன்னா இளையான்குடி மாறநாயனார். இளையான்குடி மாறநாயனார். இதை கூறக்கூடிய நூல் எதுனா பெரிய புராணம். இதை கூறக்கூடிய நூல் எது? சேக்கிழார் இயற்றிய பெரிய புராணம். நெய்தல் நிலத்தவர் யாரு? நெய்தல் நிலத்தவர் பாணர்களை வரவேற்று கொடுத்தவையாக சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடப்படும் நூல் எது? சிறுபாணாற்றுப்படை நூல் என்ன சொல்லுதுன்னா, இது மாதிரி பாணர்கள் போகும் பொழுது அவங்களுக்கு நெய்தல் நிலத்தவர்கள் என்னென்னலாம் கொடுத்தாங்கன்னா குழல் மீன் கறியும் பிறவும் கொடுத்தாங்கன்னு சொல்லுது. குழல் மீன் கறியும் பிறவும் கொடுத்தாங்கன்னு சொல்லி சிறுபாணாற்றுப்படை கூறுகிறது. இலையை மடிப்பதற்கு முந்தைய வினாடிக்கு முன்பாக மறுக்க மறுக்க பரிமாறப்பட்ட கூடுதல் இட்டலியில் நீண்டு கொண்டிருந்தது பிரியங்களின் நீள் சரடு என்னும் கவிதைக்கு உரியவர் யார்? சாப்பிட்டு முடிச்சிட்டோம், எந்திரிக்க போகும்போது இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்னு சொல்லி அந்த கூடுதலாக ஒரு இட்லி வைக்கிறாங்கல்ல, அதுலதான் என்ன நீளுதான் பிரியங்கள் நீள்கிறது என்று கூறியவர் யாரு? பிரியம் பிரியா அம்சப்பிரியா. யாரு கூறினது? யாரு? அம்சப்பிரியா. பலர் புகுவாயில் அடைப்ப கடவுனர் வருவீர் உளிரோ என குறிப்பிடப்படும் நூல் எது? இப்ப இரவு நேரம் ஆயிருச்சு, கதவை அடைக்கலாம்னு போகும் பொழுது யாராவது சாப்பிட்றவங்க யாரு இருக்கீங்களா, வெளியே யாரு இருக்கிறீங்களான்னு கேட்டுட்டு கதவை அடைப்பாங்களாம். அப்படி கூறக்கூடிய நூல் எது? குறுந்தொகை. அப்படி கூறக்கூடிய நூல் எது? குறுந்தொகை. மருந்தே ஆயினும் விருந்தோடு உண். மருந்தா இருந்தாலும் என்ன பண்ணணும்? மற்றவர்களுக்கு கொடுத்து விருந்தோட உண்ணணும் என்று பாடியவர் யார்? நூல் எது? பாடியவர் கண்டுபிடிச்சிருவீங்க ஔவையார். நூல் எதுனா ஆத்திச்சூடியா? இல்ல, நூல் கொன்றை வேந்தன். நூல் என்னது? கொன்றை வேந்தன். நூல் எது? கொன்றை வேந்தன். சரியான கூற்றினை கண்டறிக. சரியான கூற்றினை கண்டறிக. விருந்து புறப்பது குறைந்ததனால் சத்திரங்கள் பெருகின. ஆமா, நிறைய நம்ம விருந்தினர்களுக்கு அல்லது வறியவர்களுக்கு கேட்டு வரும் பொழுது கொடுக்காதனால சத்திரங்களை உருவாக்கி அங்க என்ன போட்டாங்க? அன்ன சத்திரங்கள் பல உருவாகின. அன்ன சத்திரங்கள் பல உருவாகின. நாயக்கர் மராட்டியர் ஆட்சி காலங்களில் மிகுதியான சத்திரங்கள் வழிச்செல்வோருக்காக கட்டப்பட்டன. இதுவும் சரி. அப்ப ரெண்டுமே என்னது? சரி. ரெண்டுமே சரி. அப்ப இரண்டும் சரி. சரியான கருத்தினை கண்டறிக. சரியான கருத்தினை கண்டறிக. தலைவாழை இலையில் விருந்தினருக்கு உணவளிப்பது நம் மரபு. சரி. இலையில் இடது ஓரத்தில் வைக்கப்படுபவை உப்பு, ஊறுகாய், இனிப்பு முதலான சிறிய வகை. ஆமா, தலைவாழை இலை இடது பக்கம் சிறிதா இருக்கும். அப்ப அங்க என்ன பண்ணுவாங்க? உப்பு, ஊறுகாய், இனிப்பு போன்ற சிறிய வகைகளை வைப்பாங்க. இலையின் வலது ஓரத்தில் வைக்கப்படுபவை காய்கறி, கீரை, கூட்டு போன்ற பெரிய உணவு வகைகள். இதுவும் சரி, இதுவும் சரி, இதுவும் சரி, இதுவும் சரி. அப்ப மூன்றும் சரி.
அமெரிக்காவின் மினசோட்டா தமிழ்ச்சங்கம், நம்ம ஏற்கனவே பார்த்தோம். மினசோட்டா தமிழ்ச்சங்கம் எங்க இருக்குன்னா அமெரிக்காவில் இருக்கு. எங்க இருக்கு? அமெரிக்காவில். ஆண்டுதோறும் கொண்டாடப்படக்கூடிய விழா எதுனா இங்க ஆண்டுதோறும் வாழை இலையில் உணவு பரிமாறி விழா கொண்டாடுறாங்க. அது பேரே வந்து வாழை இலை விருந்து விழா. விருந்தை புதுமை என கூறியவர் யாரு? தொல்காப்பியர். விருந்தை புதுமை என கூறியவர் யாரு? தொல்காப்பியர். திருக்குறளில் விருந்தோம்பல் அதிகாரம் பெற்றுள்ள இயல் எது? இங்கதான் ரொம்ப முக்கியம். இயல் எது? இல்லறவியல். எது? இல்லறவியல்ல தான் என்ன இருக்கு? விருந்தோம்பல்ன்ற அதிகாரம் இருக்கு. விருந்தினரை போற்றி பேணல் பழந்தமிழர் மரபு என்பதனை உணர்த்தியது. ஆமா, என்னது? தொல் சிறப்புன்னு சொல்லக்கூடிய நூல் எது? தொல் சிறப்பு என்று சொல்லக்கூடிய நூல் எதுனா இளங்கோவடிகள். நம்ம அங்கேயே பார்த்தோம், தொல் சிறப்பின் என்று பார்த்தோம். அதான் விருந்தெதிர் கோடலும் ஒரு பாட்டு பார்த்தோம்ல, அதான். அப்ப விருந்தினரை போற்றி பேணல் பழந்தமிழர் மரபு என கூறக்கூடியது இளங்கோவடிகள். கல்வியும் செல்வமும் பெற்ற பெண்கள், பாருங்க, கல்வியும் செல்வம் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக குறிப்பிட்டுள்ளார். அதாவது யாரெல்லாம் கல்வியில சிறந்து செல்வத்துல சிறந்திருக்காங்களோ அந்த பெண்கள் தான் என்ன பண்றாங்க, விருந்தும் ஈகையும் கொடுக்குறாங்க என்று கூறினவர் யாருன்னா நம்ம கம்பர். நம்ம கூறினவர் யாரு? கம்பர். இளையான்குடி மாறநாயனாரின் விருந்தளிக்கும் திறன் பற்றி குறிப்பிடப்படும் நூல். அதாவது இளையான்குடி மாறநாயனார் போகும் பொழுது அந்த விருந்தளிச்சதை பத்தி, அதாவது விதை நெல்லை எடுத்துட்டு வந்து விருந்தளிச்சாங்கன்னு படிச்சோம்ல, அதைத்தான் இங்க கொடுத்துருக்காங்க. அப்படி கூறக்கூடிய நூல் எது? பெரிய புராணம். அப்படி கூறக்கூடிய நூல் எது? பெரிய புராணம். பொறுத்துக. விருந்தே புதுமை, விருந்தை புதுமை என்று கூறியவர் தொல்காப்பியர். மோப்பக்குழையும் அனிச்சம் திருக்குறள் திருவள்ளுவர். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண், மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று கூறியது கொன்றை வேந்தனில் ஔவையார். விருந்தெதிர்கோடலும் இழந்த எண்ணெய் தொல் சிறப்புன்னு சொல்லக்கூடிய பாடல் இதுதான். அது யாரு? இளங்கோவடிகள். அது யாரு? இளங்கோவடிகள். அப்ப ஆவண்ணா ஆனா ஈனா ஈனா, ஆனாவண்ணா ஆனா ஈனா ஈனா, ஆதான் ஆன்சர். சொற்றொடர்களை முறைப்படுத்துக. விருந்தினர் என்று பெயர் புதியவர்களுக்கே முன்பின் அறியாத புதியவர்களை முன்பின் அறியாத புதியவர்களுக்கே விருந்தினர் என்று பெயர். அப்ப 1 2 3 4. அப்ப இ இ அ ஆவண்ணா, இ இ அ ஆவண்ணா, இ இ அ ஆவண்ணா. அப்ப ஈ தான் ஆன்சர். விருந்தோம்பல் பற்றி 17ஆம் நூற்றாண்டு சுவரோவியம் காணப்படக்கூடிய இடம் அது. 17ஆம் நூற்றாண்டான சுவரோவியம் விருந்தோம்பல் பற்றி கூறக்கூடிய நூல் எதுனா சிதம்பரம். கூறக்கூடிய காணப்படக்கூடிய இடம் எதுன்னு கேட்டால் சிதம்பரம். இது சிதம்பரம். விருந்தோம்பலை வலியுறுத்த ஒரு அதிகாரத்தையே படைத்தவர், இல்லறவியல்ல படைத்தவர் யாரு? திருவள்ளுவர். இல்லறவியல்ல படைத்தவர் யாரு? திருவள்ளுவர். இத்துடன் இந்த பாடம் முடிஞ்சு. அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வேறு எதுவும் மாற்றம் செய்யணும்னாலும் சொல்லுங்கள். அதற்கு தகுந்த மாதிரி நான் மாற்றி உங்களுக்கு நான் கொடுக்குறேன். நன்றி, வணக்கம்.
மீண்டும் மீண்டும் இது மாதிரி ஒரு வீடியோ நல்ல பயனுள்ள வீடியோவாக இருந்தால் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.